அலங்கரித்து சார்பாக சிவ்பட்டி லட்சுமி அவர்களது கந்தவன் காலை மிக குட்டிப்புடன் வளப்படுத்திக் கொண்டிருக்கின்றது

இந்த வட்டமா நிகழ்ச்சிக்கு அழைப்பதனை ஆய்வாளர் பாலமுருகன் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக ஊற்றி போகலாம் அவர்கள் ஓடுத்துள்ள நெற்கோட்டை காவல்துறை ஆய்வாளர் அவர்களுக்கு

இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காளையா அறிவு மிக்க நண்பர்களா இயற்கை தாயை வணங்கி ஆகாய சூரியனை அல்லாந்து பார்த்து ஈரேழு நாட்கள் விரதம் இருந்து வாடி வாசல் வளமைகள் முன்வைத்து வண்பட்டு வணங்கி பதித்த உடலை சுற்றி நின்று வணங்கி ஒன்பது வீரர்களை உள்கிழத்து மாற்று வீரர்களை பக்கவாட்டில் சிறுத்தை போல வாட்டில் அமர வைத்துவதற்காக ஒன்பது பழங்காட்டு நரிகள் போல சூழ்ந்து ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு அம்மன் ஐயர் கருப்பன் துணையோட இணைந்த செல்வங்கள் மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள் பெறுவதற்கு

வீரர்கள் பலவான வீரர்கள் வீரங்களேர் ஜமையிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற பாலை அழகேர் சார்வாக கீளச்சுல் பட்டி லட்சுமி அவர்களது வந்தவன் காளை மியோ துடிபுண்டங்கள கொண்டு கொண்டிருக்கி பிரபு பாலை வாளைने attack